எந்த வேலையா இருந்தாலும் செய்வியா?
செய்யுங்க.
சம்பளம் கிடையாது. வேலை வேலைக்கு விதவிதமா சாப்பாடு மட்டும் உண்டு. மாதவ பெருமாள் கோயில் வரும், அங்க புளியோதரை கொடுப்பாங்க. சுட சுட பட்டை மிளகா, கடலப்பருப்பு, வேர்க்கடல இதெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு இடத்துலயும் வாங்கிக்க. ஒண்ணு நீ சாப்பிட்டுக்க, இன்னொன்னு எனக்கு. அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா இஞ்சி கருவேப்பிலை போட்டு இளஞ்சூடா தாளிச்ச தயிர் சாதமும் ஓட்ட போட்ட உளுந்த வடையும் கொடுப்பாங்க. ரெண்டுத்துலயும் வாங்கிக்க. ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எனக்கு. வயிறார சாப்பிடு. ஐயப்பா.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்க எல்லாம் ஒரு முதலாளி, நான் ஒரு தொழிலாளி.
<laughs>
சரி, நான் ஏன் உனக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுக்கணும்? நானே வாங்கி போயிட்டா?
அங்கதான் இருக்கு சுச்சமம். நாளைக்கு இந்த இடத்துக்கு போனீங்கன்னா ஒண்ணும் கிடைக்காது. எந்த கோயில்ல என்ன கிழமை என்ன பிரசாதம் கிடைக்கும்னு ஒரு கம்ப்ளீட் டேட்டா பேஸே போட்டு வச்சிருக்கேன். 365 நாளைக்கு டீட்டெயிலா ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். இந்த விவரம் தான் என் மூலதனம். நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth. ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.